சாப்பிட வரதோடைய மகளை ஏற்றி கொண்டு வந்து விட்டுட்டு சாப்பிட்டுட்டு திரும்பி போகிறேன் நான். அப்போ மகளை ஏற்ற வர வந்து கால் பண்ணி நான் 2 தரம் கால் பண்ணேன், ஆன்சர் பண்ண இல்லை. பிறகு ஒரு 5 நிமிஷம் இடைவெளியில் ஒரு அக்கா, பக்கத்து வீட்டு அக்கா ஃபோன் பண்ணினா, இப்படி உங்களோட அவையை அடிச்சு போட்டு கிடக்கு அண்ணா, ஐயோ எனக்கு ஏதோ செய்யுது, உடனே ஓடி வாங்கண்டு. அப்போ நான் உடனே ஓடி வந்தது தான் அந்த கிணத்தடியில் என் மனுஷி அப்படி ஒரு இதாக கிடந்தா, அடித்து அப்படியே நிறைய சித்திரவதைக்கு உட்பட்டு செத்த மாதிரி அதில் அப்படியே அப்படியே கிடந்தா. அப்புறம் நான் உடனே ஆம்புலன்ஸுக்கு ஃபோன், தெரிஞ்ச ஒரு அண்ணா இருக்கிற ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி ஆம்புலன்ஸும் வந்து ஆம்புலன்ஸ் வேறு உடனடியாக பெட்ஷீட் எடுப்பாங்க உள்ளுக்கு வந்தால் வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி ஊற்றி இருக்கிறாங்க, கதவுலெல்லாம் திறந்துருந்துச்சு. நான் அதை பார்க்க இல்லை, உடனே பெட்ஷீட்டால் மூடி ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனான். 2 பேரை பிடிச்சிருக்கிறான்னு சொல்கிறாங்க, பிடிச்சிருக்கிறாங்க, உண்மையாக 2 பேரை பிடிச்சிருக்கிறாங்க, கொண்டு போகிறாங்க, கொண்டு போய் விசாரணை செய்ய போகிறாங்க அவங்களுக்கு.
அவக்கு எத்தனை வயசு, என்ன பேர்?
அவைக்கு மேரி ரம்சியா, அவை வயது 26, 27 வயசு. இப்போ 27.
எத்தனை பிள்ளையா?
முதல் ஒரு குழந்தை இருக்கிறா, மகள் ஒரு ஆள் இருக்கிறா, 4 வயசு, பள்ளிக்கூடம் போகிற முன்பள்ளிக்கு. மற்ற ஒரு ஏழாம இருக்கிறா, இப்போ 7 மாசமாக எக்ஸ்பெக்டிங்காக இருக்கிறா. அதையும் பார்க்காம பாதக வேலை செய்திருக்கிறாங்க. இவங்களுக்கு தண்டனை கிடைக்கும், தண்டனை.